இந்நகரில் விலை கூறுவார் இல்லையா? விலையோ விலை, விலையோ விலை.
ஆ
என் மனைவிக்கு நூறு வராகம்.
முன்னூறு வராகன்.
நானூறு.
ஐநூறு.
ஐநூறு ஐநூறு
ஆறுநூறு வராகன்.
ஏழ்நூறு வராகம்.
ஆயிரம் வராகன்.
ஆனால் இவ்வுலகிலே நகரத்திலே விலை கூறினேன்.
ஆ
மனைவியாகப்பட்டவளுக்கு நூறு வராகம், இருநூறு, முன்னூறு என்று ஆயிரம் வராகம் மட்டும்தான் கூறுகிறார். ஆயிரம் வராகத்துக்கு மேல என் மனைவி விலை கூற யாரும் இல்லை. அதனால் இதோ காசி விஸ்வநாதர் ஆலயம் இருக்குது. இந்த காசி விஸ்வநாதரை வணங்கிவிட்டு அடுத்த வீதிக்கு சென்று என் மனைவி விலை கூறுகிறேன்.
புறப்படுங்கள், போகலாம்.
சுவாமி, இந்நகரிலே யாராவது என் மனைவியை விலை கூற யாராவது இருக்கிறார்களா?
சுவாமி, யார் நீங்க? ஆ விலைக்கு வருவா?
ஆ
ஏங்க இருக்கு ஆள் இருக்குதுங்க.
சரி,
எங்க ஐயர் தான் தேடிட்டு இருந்தாரு.
ஆகட்டும்
வாங்க, நான் கூட்டிட்டு போறேன் வாங்க. அவர்தான் வேலைக்கு ஆள் இல்லைன்னு தேடிட்டு இருக்கிறாப்ல.
ஆகட்டும்.
வாங்க போல. ஜிக்கிட்டு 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 ஜிக்கிட்டு.
ஆ
சாமி, நம்ம நம்ம ஆத்து வேலைக்கு ஆள் தருவீங்களா?
ஆ இழுத்து விடாண்டா. வர்றா வாடாங்க.
வந்துட்டு வந்துட்டு.
ஐராத்துல கருப்பா இருக்கக்கூடாது.
கருப்பா இருக்க கூடாது.
கருப்பா இருந்தாவே நம்மளுக்கு கொஞ்சம் கடுப்பு.
கருப்பா இருந்தா கடுப்பு.
நல்லா வெள்ளை பொம்மனாட்டியா பேஷா கொஞ்சம் இள வயசுல.
ஆ ஏழை வயசுல இதுக்கு மேய்ச்சர் பேர் நான் டிச்சர் இருக்கிற மேல பண்ணி தான் பிடிச்சிட்டு வரணும் வெள்ளையா.
அடி அபிஷ்டு ஐராத்துல பேஷா இருக்கணும்டா.
ஏங்க ஏசா இருக்கணும். ஆ இருக்குதுங்க, சூப்பராங்க. பாருங்க, பிடிச்சா பாருங்க, பிடிக்கல விட்டுறலாம்.
ஆ கூட்டி வேணா, கூட்டி வந்து விடுறேன், கூட்டி வந்து விடுறேன்.
என்ன போய் வந்துட்டாரு பாருங்க.
ஐயாவுக்கு நமஸ்காரம்.
ஆகட்டும்.
சுவாமி, இதோ என் மனைவி நான் விலை கூறுகிறேன்.
ஆ
போடுமா போடுமா.
ஏண்டா டேய், கட்டண பொண்டாட்டிய விலைக்கு வித்தா நாடு தாங்குமோ?
சுவாமி, என் கஷ்டத்தை தீர்ப்பதற்கு என் மனைவி நான் கூறுகிறேன். வாங்கினால் வாங்குங்கள், வாங்காவிட்டால் விட்டுருங்கள்.
சரி போனா போகட்டும். வாடாங்க அம்பி, நான் ஏகப்பட்ட கஷ்டப்பட்டு சம்பாரிச்சு சொத்து நாலு லிட்டர் பாலில் மூணே லிட்டர் தண்ணி ஊற்றி சம்பாதிச்சுக்கிறேன்.
சரி
ஆ
சரி சுவாமி.
நான் வந்து நல்ல வெள்ளை உள்ளம் படிச்சால் நூற்றுக்கு இருபத்தஞ்சு ரூபா வட்டி வார வட்டி.
சரி சரி.
நூற்றுக்கு
இருபத்தஞ்சு ரூபா வார வட்டி.
வாங்கினா வாங்கிடுவேன். வேஷம் நான் அப்படி வட்டி கொடுத்து சம்பாதிச்சு வச்சுக்கிறேன்.
சரி.
வாத்துக்கார என்ன வேலை செய்வா?
எந்த வேலையும் செய்வார்கள் சுவாமி.
காலால் இட்டு வேலையை கையால் செய்யணும்டா.
எல்லா வேலையும் செய்வார்.
எதுக்கு நான் பார்த்து விடுறேன்டா.
சரி.
இப்படி வந்து விடியாண்டி.
நமஸ்காரம் சுவாமி.
ஏண்டி இப்படி நடந்து காட்டேண்டி? என்ன மொண்டியா இருந்துட்டா?
ஏய் தரவா.
ஏன் இரு நடந்து காட்ட சொல்றேன்.
ஒரு சமயம் மொண்டியா இருந்துட்டா என் ஆத்துக்காரி ஒத்துக்க மாட்டா.
ஓ ஓ முண்டியதான் ஒத்துக்க மாட்டா. சரி சரி.
ஏண்டி இப்படி நில்லேண்டி,
எனக்கு மிலிட்ரிக்கால எடுக்கிற
வழி விடேண்டா. வேசா இருக்கா
என்ன பண்ணப்ப?
பார்த்து விட்டேன்டா.
என்னத்த புண் என்னத்த பார்த்த? வா வா தூக்குற வா. போருமா போருமா.
அப்பா வாயு மகன் வந்துட்டான்.
ஆ அதான் டர்ரு புண்ணு விட்டு ஆட்டுறிய. மொத்த கோட்டை பத்தி எங்காவது கேட்குறிய கோட்டை குழம்புல?
வாடா,
சுவாமி.
ஏதோ சுமாரா இருக்கா
ஏய்
சரி.
போகட்டும்.
சுமாரா இருக்குதா? சரி போ.
ஆத்துக்காரி காலால் விட்டு கையால் செய்யணும்.
ஆமா
பா பணம் எவ்வளோ வேணும்?
சுவாமி.
ஆ
ஆ
பெருத்ததோர் வட்டப்பாறை,
ஏ கோமாளி,
இங்கே தாங்க இருக்கு.
பெருத்ததோர் வட்டப்பாறை, வட்டப்பாறைக்கு மேல மதம் கொண்ட யானை, மதம் கொண்ட யானைக்கு மேல ஆங்கார வீர புருஷோத்தமனை நிறுத்தி அவன் கையிலே வெள்ளி கவுண்டை கொடுத்து வெள்ளி கவுண்டிலே மாணிக்க கல்லை வைத்து அந்த மாணிக்க கல்லை கர கரகரன்னு சுத்தி எறிந்தால் மேலே போய் கீழே வந்து விழுந்து தெரிச்சு விழுகுதோ அவ்வளவு பொன்போஜனம் கொடுத்தால் போதும்.
ஏய் ஏனே ஏய் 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 அடே டே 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 டேய் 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 வாங்கடா டேய் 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 சீக்கிரம் வாங்கடா டேய் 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 ஐயர் சாவலடா, என் குஞ்சு செத்து போச்சுடா.
ஏ ஐயர் என்னடா அடாடா டேய் டேய் ஆடா ஆடா என்னடா ஐயர் செத்து போயிட்டாராட்டுங்குது. ஆ
ஏன்னா அங்க எதுக்குடா கொண்டு போய் வச்சு குஞ்சிய?
ஏடா டேய் எல்லா டேய் ஜேஜேபி கூட தூக்கணும்ல டேய்.
என்னடா ஐயர் உயிர் வந்துருச்சாட்டுங்குது.
சட்டாடா டேய் யானையோட வெயிட் அதிகப்படாது டேய்.
ஆ
ஐயோ
சாமி ஐயர எந்திரிங்க.
ஏடாது
ஓய்
ஏமாத்திர பணமா?
பணமா?
போன பணம்
அந்தாப்பா பணம்.
ஏண்டா ஒரு வட்ட பாறை, வட்ட பாறை மேல் மதம் கொண்ட யானை, மதம் கொண்ட யானையின் மேல் ஒரு ஆங்கார புருஷன், அவன் கையில வெள்ளி கவண்டை கொடுத்து அதுல மாணிக்க கல்லை வைத்து கலகலவென்று வீசி கீழே விழுந்து மேல நெகுதோ.
ஏ கொட்டை பாறை யானை புருஷை ஏ ஏ வீசி உப்புல ஏ ஏ அவ்வளோதான் போச்சுடா.
ஆமா
வாய் வாரி போச்சுடா.
பாத்த சாமி சாமியோ சாமியோ சரி
அட உயிர் அங்கதான்டா இருக்குது.
பின்னால பின்ன சாமி நல்ல பக்கத்தான்
அங்க தட்டுன உடனே பட்டுன்னு வருதுடா உயிர்.
ஏடா அம்மா கேட்கறானே, வாத்துக்காரி வேலை செய்வாளா?
அத்தான செய்வாளா அவளுக்கு ஒருத்தான் அந்த மூஞ்சி.
நாலு லிட்டரு பாலில் மூணே லிட்டரு தண்ணி ஊற்றி சம்பாதிச்சு பண்ணமுடா.
ஆ அத்தான நம்ம கஷ்டப்பட்டு இவ்வளோ மாத்திரம் படமே
ஒரு லிட்டர் பால் தான் எக்ஸ்ட்ரா இருக்குது.
வீணா போய் சாமி.
அது மட்டும் இல்லை, ஒரு கும்பாபிஷேகத்துக்கு போனால் ஒரு லட்சம், ஒரே லட்சம் தான்.
ஆ எவ்வளோ? ஒரே ஒரு லட்சம் தான்.
அதிகமாக வாங்குறதுல பணம்.
கம்மியா அதிகமாக ஆக மாட்டார். ஒரே நல்ல மனுஷன்.
ஆஹா ஆ
என்ன நினைச்சேன்?
சரி போனால் போகட்டும்.
ஆ
ஆத்துக்காரி பாவம் வேலை செஞ்சு செஞ்சு முடியலங்களா.
முடியலையே அவங்களால. ஆமா போகட்டும்.
பணம் போனால் போகட்டும், கொஞ்சம் பணம் எடுத்து வந்து கொடுத்து விடேண்டா,
இந்த ஆட்சி மாதிரி கிடுக்கிடு பிடி கிடி பிடி கிடி பிடி. பணம் ரெடி.
கொடுத்து விடேண்டா.
ஆகட்டும் சுவாமி, இப்பணத்தை கொண்டு போய் விஸ்வாமித்திரரை கடனை அடைத்து விடுங்கள்.
அப்படி ஆகட்டும். ஆ அப்படி
ஏ சாமி இல்லைன்னு ஒரு வார்த்தை சொல்லுங்களேன்.
ஏங்க இல்லைன்னு இப்பதான் சொல்லி போறது
ஒரு காலம் நான் சொல்ல மறுக்க மாட்டேன்.
மாட்டீங்க.
இல்லை.
சரி அப்படியே ஆகட்டுங்க.
ஐயரு போச்சுடா, ஐயரு போட்டு போட்டுக்கிறான்.
யாரா அப்புறம் இவன் யாரா?
என் மனைவி,
இவன் அருமையா போச்சுடா.
என் மகன்.
சந்தைய மாடு வாங்கினா மாட்டு கண்ணு ஒட்டா வாங்குவாளா, மாட்டு மட்டும் வாங்குவாளா?
மாட்டிங்க வந்து ஒன்றா தான் வாங்கணும்.
சார் எந்திரிச்சு உட்காரு,
வாடிங்க ஒட்டாதான் வாங்குவாங்க.
இவன் முதலுக்கு இவன் வட்டிக்கு அனுப்புனா உன் பொல்லாண்டான் அனுப்பிடு, இல்லை நான் என் பணத்தை கொடு, என் பணத்தை கொடு, என் பணத்தை கொடு.
உட்காரு, உட்காரு, உட்காரு நல்லா.
சாமி, என் மனைவியை மட்டும்தான் நான் விலை கூறினேன், என் மகனை விலை கூறவில்லையே.
ஆ
வர்றா. சந்தையில மாடு வாங்கினா மாட்டு கண்ணு ஒட்டாதான் வாங்குவான். இப்ப கொடுத்தா அனுப்புனா உன் பொல்லாண்டான் அனுப்பிடு, இல்லைன்னா என் பணத்தை கொடு,
சுவாமி, வாங்கிய பணத்தை கையார வாங்கிய பணத்தை நான் இல்லை என்று ஒரு காலம் சொல்ல மாட்டேன்.
இல்லைன்னா இல்லைன்னு சொல்றான்,
இல்லை என்று இல்லை சொல்ல மாட்டேன்.
என்ன அனுப்பிடு உன் பொல்லாண்டானே
என் மனைவிதானே நினைப்பேன்.
அப்படின்னு என் பணத்தை கொடு, இல்லைன்னா இல்லைன்னு சொல்லு. சந்தையில மாடு வாங்கினா மாட்டு கட்டு ஒட்ட வாங்கலாம், மாட்டை மட்டும் வாங்குவாளா?
தேவி சந்திரா,
மன்னா, ஐயர் சொல்லுவதும் நியாயம்தான். ஏனென்றால் மகன் என்னோடு இருந்தா எனக்கு கொஞ்சம் ஆதரவா இருக்கும்.
பேச நன்னாள்
அதனால தெய்வதாசனை என்னுடைய விட்டுட்டு போங்க.
தேவி சந்திரா, கண்டி
மன்னா, மன்னா, மன்னா,
தேவியா,
மன்னா,
கண்ணேல ஒண்ணு விட்டு நான் பிரிய சந்திரா.
எனக்கு உள்ள மன வள்ளியம்மா என் சந்திரா. கண்ணை இந்த மங்கையடா பிரிய
மன்னா
இந்த மன்னனுக்கு மனம் ஒன்று வள்ளியம்மா என் சந்திரா.
கூப்பிட்டு ஜாயின் பண்ணி விட்டுனா கோயிலுக்கு போயிட்டு போங்க.
அம்மா நான் கோயிலுக்கு போகணும், அழ வேண்டாங்க, அழுந்து ஐயன் செத்து போயிட்டான்னு நினைச்சுக்குவாங்க.
தம்பி
எப்ப அந்த நல்ல காரியம் நடக்கும்?
உன்னை விட்டு நான் பிரிய எனக்கு உள்ள மனவல்லி சந்திரா.
அப்படின்னா என் பணத்தை கொடு.
நான் எப்படி அம்மா உன்னை விட்டு பிரிந்து வாழ்வேன் தேவியா?
மன்னா மன்னன் எல்லுக்குள்ள
கண்ணே
சாமி என்ன போல மன்னன் பிரிய மன்ன இருந்த சாமி மன்னனுக்கு நான் உன்னை விட்டு மன்னனுக்கு நான் பிரிய மங்கையன் உள்ள மது மன்ன பதறுதுங்க.
வந்தா என்று என்னை கைப்பிடித்தீங்களோ அன்று முதலா, அன்று நாள் முதல் இன்று நாள் வரை, அதாவது இமைக்குள் கண்ணை எப்படி காப்பாத்தோமோ அதை போல இந்த தேவியை காப்பாத்துனீங்க. என்னைக்குள் எள்ளுக்குள்ள என்னை போல இணைப்பிரியா வாழ்ந்திருந்தோம். இன்னைக்கு எள்ளு வேற என்ன வேற பிரிய போறோம். உன்னை விட்டு பிரிவதற்கு என் உள்ளமெல்லாம் பதறதே சாமி, நான் என்ன செய்வேன்? மன்னா
தேவி, தேவியா
மன்னா
வருகிறேன் தேவி.
மன்னா
தேவி,
மன்னா
என்னைக்கு உன்னை விட்டு நான் பிரிந்து போகிறேனே, மீண்டும் இந்த மனைவியும் மகனையும் நான் பார்ப்பேனா சந்திரா? ஐயோ மகனே, தேவியா, கண்ணே.
மன்னா மன்னா
வாங்கி விட்டு அப்பயும் பாரு கேக்குறத பாரு.
தேவி
மன்னா
வருகிறேன் அப்பா.
மன்னா.
என்ன பஜார் பக்கம் போனே என்ன
நன்னா பவனாட்டிய கூட்டிட்டு வந்துட்டு
பைசா இருக்காளோ?
வயசா இருக்கா உனக்கு அங்கங்க பிடிச்சி விடுறதுக்கு ஒரு புள்ளாண்டான கூட்டிட்டு வந்திருக்க.
ஆ சரி இருக்கட்டும்.
ஆ அதோ அங்க இருக்கா, நின்றுகிட்டு இருக்கா பாதேடி.
அவ எங்கண்ண? அவளை நான் பார்க்கணுமா இல்லையோ? ம் ஆடிம்மா.
வணங்குகிறேன் தாயே,
ம் ஏண்டி ஐயராத்து வேலையெல்லாம் நன்னா செய்வியோ?
செய்வேன் தாயே.
இங்க பாரு, ஆத்துல தலை மடிக்கணும், துணி மணி துவைக்கணும், சாதம் வடிக்கணும், அப்பப்ப அப்பப்ப மாமிக்கு நன்னா பிடிச்சு விடணும்.
சரி அம்மா, நீங்க காலால இட்ட வேலையை நான் கையால செய்து முடிப்பேன் தாயே.
ஏங்க என்ன இந்த புள்ளண்டா?
உனக்கு எடு பிடிக்குது,
ஆமாண்ணா, நீ கோயிலுக்கு போயிட்டியல்னா. ஏண்டா அம்பி வாடா இப்படியே, என்னடா அப்படி பாக்குற?
பயந்துட்டான் சின்ன பையன் தான்.
இப்படி வாடா, இங்க வாடா.
தாயே, சின்ன பையன்.
அம்மா என்னம்மா இப்படி மிரட்டுறாங்க?
டேய் வாடா இப்படி, என்னடா பேசிட்டு இருக்கேன்? ஏங்க ஒண்ணு வேணா ஒண்ணு எனாமோ, ஒண்ணு வாங்கின ஒண்ணு எனாம வர மாதிரி எவாளையும் கூட்டின்னு வந்தியா?
ஏசா வாங்கிட்டு வந்துவிட்டேன். இப்ப பெருமா கோயில் கும்பாபிஷேகம் என்ன அழைத்திருக்கா, ஒன்றரை லட்சம் பேசியிருக்க.
ஆ சரிண்ணா, ஒன்றரை லட்சமா?
ஆ ஆ
இங்க பாருங்க, அன்னைக்கு எடுத்துட்டு வந்த பட்டு புடவை இன்னைக்கு நன்னா இல்லை.
ஆ ஆ
அதனால நன்னா இந்த வச்ச போனி என்ன ஒரு லட்ச ரூபாயில அம்மாளுக்கு பட்டு சாத்தணும்னு சொல்லி அதை வாங்கிட்டு வாங்கோ.
ஆ ஆ இது சிந்தாமணி ஒரு பக்கம்தான் வேஷம் நானே எடுத்து விடுறேன்டி.
ஏ ஆ சரிங்க, நீங்க கோயிலுக்கு போயிட்டு வாங்க, நான் இவளை பார்த்துக்கிறேன்.
ஆ நல்ல வேஷம் பார்த்து போடி, உடம்பு இழைச்சி போக போகுது.
ஆ போயிட்டு வாங்கணும். ஆமாண்ணா, அப்பப்போ இழைச்சிட்டு தானே இருக்கு.
அதனால உடம்பு பத்திரமா பார்த்துக்கா, கொஞ்சம் கொஞ்சம் நெய்ய நூல்
ஆ ஏன்னா அப்படி கோயிலுக்கு போனீங்கன்னா ஒரு தங்க சொம்பா இருந்தா பார்த்து வாங்கிட்டு வாங்கண்ணா.
ஆ
அதில் குடிக்கிற தண்ணி தானே இன்னைக்கு நன்னா இருக்குது.
அது போனா போகட்டும்.
பித்தாள சொம்பு வேணாவா?
ஆ
அப்பப்பா
ஏண்டி?
பித்தாள சொம்பு.
ஆஹா, நீக்கு அதெல்லாம் வேண்டாம்.
அப்பப்ப நூறு மில்லி நெய் ஊற்றி தின்று
சரிங்க அண்ணா, சரிங்க, நீங்க போயிட்டு வாங்க.
நான் வந்து விட்டா உன்னை விட்டு போக முடியலடி.
ஆ நான் பார்த்துக்கிறேன். ஏன்னா பத்தியமா போங்கோ, பத்தியமா போயிட்டு பத்தியமா வாங்கோ.
ஐயருக்கு ஆசை பாரு, எப்படி ஐயருக்கு ஆசை.
அப்பப்பா கோயிலுக்கே போனா நான் எப்படி வட்டி முடிக்கிறது?
இங்க பாருங்க அண்ணா, இவாள் ஆட்டமெல்லாம் நம்ம அப்பப்ப சேரப்படாது.
ஆ
அந்த நட்சத்திரம் அந்த திதி வர நாள்ல தான் நம்ம சேரணும்.
ஆ
சேத்த போறீங்களா? போங்கோ போங்க.
போலேடி.
ஏடி.